அனைவருக்கும் வணக்கம். BT BRT posting wait பண்ணிகிட்ருக்க அனைத்து தேர்வர்களுக்கும் ஒரு இறுதி கட்டத்தை எட்டிய ஒரு நற்செய்தின்னு சொல்லாங்க. இருந்தாலும் இவ்வளோ நாள் இருந்த கஷ்டத்துக்கு இப்போ இது இன்றைக்கி நடந்த ஒரு விவாதங்கள். ஏன்னா லாஸ்ட் டைமே சொல்கிற இந்த வீடியோவில் மனசை தளர விடாதீங்க. கண்டிப்பாக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுக்கான பலன் வந்து தள்ளி போகாம தவிர்த்து கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்குங்க. இருந்தாலும் இதே காலதாமதம் தான். இருந்தாலும் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், இது வந்து கொஞ்சம் நம்பிக்கை இழக்காதீங்கன்ட்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்த ஆர்கியூமெண்ட் பிப்ரவரி 3, 2025 அந்த அமைச்சு பணியாளர்கள் அவர்கள் தொடர்ந்த வழக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்பாக கண்டெம்ட் நம்பர் 4018ங்க 2024. இதில் ஆல்ரெடி அவங்க கேஸ் போட்டிருந்தாங்க. அங்கே 2022 கேஸ் போட்டிருந்தாங்க. அது பல்வேறு காலகட்டம் கடந்து 2024 தான் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்ததுக்கு அவங்க அந்த டைம் பாண்டை மீறிட்டதுனால கண்டெம்ட் போயிருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது கடந்த ஒரு 3 விவாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் வந்தப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு 2 ஹியரிங் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சுங்க. இன்றைக்கி நடந்தது கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடியதாகவே இருக்குதுங்க. இதனோட முழு விவரங்கள், அதாவது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 2 கேமுக்கே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபைனல் ஹியரிங்கு அடுத்த ஹியரிங் அமைன்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு நல்ல முடிவாக வரும். அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் நம்ம உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நடந்த ஆர்குமெண்ட்லேயும் இது ஆல்ரெடி பல அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஹியரிங்கோட இது வந்து பார்த்திங்கன்னா வெப் காப்பி கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ இன்றைக்கி படித்து பார்க்கும்போது தான் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு. 22/1/2025 அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்குமெண்ட் அடித்து அன்றைக்கி ஒரு கோரம் கொடுத்துருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி நடந்ததுக்கு ஒரு கோரம் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்க்கும்போது தான் தெரியுது. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே மே ஜூனில் எல்லாம் மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2024 சிவி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் முடிஞ்சு அவங்களுக்கான லிஸ்ட்டுமே ரெடியாக வச்சுருந்தாங்க. இருந்தாலும் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வழக்குகள் காரணமாக அது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. இருந்தாலும் ஆகஸ்ட்லேயே முடிச்சிருந்துச்சி, கேஸ் எல்லாம் முடிஞ்சுதுங்க. செப்டம்பர் அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் கேஸ் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இவங்க நினச்சிருந்தா அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்கலாம். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட அந்த இஷ்யூ வந்ததுனால தள்ளி போட்டாங்க. நான் அப்பயும் இவங்க நினச்சிருந்தாங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுற முடிவில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணிருக்கலாம், போஸ்டிங் போடுறதுக்கு சொல்லிருக்கலாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்டெப்பும் எடுக்காம விட்டுட்டாங்க. இது காரணம் காட்டி. ஏன்னா அப்பயும் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருந்து வேறு சப்ஜெக்ட்க்கு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாம் போட்டு முடிச்சிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி தமிழே கூட இருக்கட்டும், ஃபுல்லாக இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் அழகாக நீங்கள் இவங்களையும் கொண்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடைசியாக எப்போ அமுச்சு விட்ருக்காங்கன்னா TRB யோட செலெக்ஷன் லிஸ்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்போ யூஸ் பண்ணிருக்காங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டே பார்த்திங்கன்னா 26/11 தாங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு நவம்பர் மாதம்தான் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஏடி வெல்ஃபேரில் வந்து பார்த்திங்கன்னா 16 பேர் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் கம்மியாக இருந்ததுனால அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, இதே கொடுத்துட்டாங்க. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாலுமே இந்த கேஸ் வந்து கண்டெம்ட் கேஸ் வந்து ஃபைல் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29/10/2024 தாங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்டீரியம் ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி, ஏன்னா அதுக்குள்ளார அந்த லிஸ்ட்டு போகிறதுக்குள்ளார அவங்களுக்கு கொஞ்சம் யூசர் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு போயிட்டதுனால இது கண்டெம்ட் கேஸாக மாறிடுச்சுங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ யார் யாரெல்லாம் மொத்தம் 5 ரெஸ்பாண்டன்ட் இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு அவங்க ஒரு ரிப்ளையும், TRB தனி ரிப்ளையும், ஃபோர்த் அண்டு ஃபிஃப்த்து ரெஸ்பாண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அவங்களோட தரப்பு வாதத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோர்ட்டில் சப்மிட் பண்ணிருக்கிறாங்க. இதில் ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தரப்பில் இப்போ என்ன பண்ண ஏடி வெல்ஃபேரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கதா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஹெட்மாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கன்சர்ன் ஹெட்மாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ரிலீவிங் ஆர்டர் இப்போ கொடுத்துட்டு அதை சர்வ் பண்ணி கொடுத்துற மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நீதியரசருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாருங்க. ஏன்னா இப்போ இவங்க தரப்பையும் பார்ப்பாங்க, அதே தரப்பை இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த ஹியரிங் வந்தப்போ சரிங்க, ஆன்லைனில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களோட ரிப்ளைஸ் வந்து பார்த்திங்கன்னா சார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதை அவங்க பேஸ் பண்ணி என்ன பண்ணுறது, கண்டிப்பாக என்ன இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாகவும் இது பார்த்துருக்குறாங்க. ஓ, அப்போ தான் அந்த சீரியஸ்னஸ்ஸே புரிஞ்சிருக்கு இவர் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு. அதனால் அடுத்த கட்ட மூவாக என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக அந்த லிங்க் அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 10/2 வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் வருது. அப்போ வந்து கேஸோட அந்த லிங்க்கு கேஸ் நம்பருன்னு அந்த டைமும் சொல்கிறேன். அந்த டைமுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல்வேறு காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது குடும்ப சூழ்நிலை, என்னால் வர முடியாது, நான் வேணால் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எதுக்குமே இது கிடையாது. டேரெக்டாக லிங்க்கு போகிறீங்க, அந்த ஹைகோர்ட்டோட வெப் லிங்க்கு போகிறீங்க. அதுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் அந்த கேஸ் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இன்டிமேஷன் கொடுத்துட்டா அந்த டைமில் எல்லாருமே போயிட்டு அந்த ஸ்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலீஃப் பண்ணுற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட், பொலைட் ரெக்வஸ்ட் வச்சா கண்டிப்பாக நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. TRB தரப்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது நாங்கள் நீதிமன்ற அவமதிக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணல. எங்களுக்கு வந்ததே பார்த்திங்கன்னா 29 இன்டீரியம் ஆர்டர் பாஸ் பண்ணது 29/10. அது சில விஷயங்களால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வரதுக்கு டிலே ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பையும் சொல்லியிருக்கிறாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏஏஜி தாங்க அப்பியர் ஆகணும். ஏன்னா ரெஸ்பாண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்ரட்டரி லெவலில் வரும்போது செக்ரட்டரி டிஆர்டி அந்த டைரக்டர் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா வரும்போது அவங்க சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏஏஜி அப்பியர் ஆகணும். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஹியரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு ஒரு சில இது வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு உங்களுக்கே தெரியும், பிஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸில் வந்து அதாவது இப்போ ஜிஓ ஒன்று போட்டிருந்தாங்க. 50% வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் 50% வந்து ப்ரொமோஷன். அதில் இந்த இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்த இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ப்ரொமோஷனில் இருந்த அந்த 50%இல் 48 வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங்கு, மீதி 2 வந்து பார்த்திங்கன்னா நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை சேஞ்ச் பண்ணி இப்போ உங்களுக்கே தெரியும் அந்த TRBக்கு 10% செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் கொடுக்கறதுல அதில் உள் ஒதுக்கீடாக அதில் 8% செகண்ட் கிரேட்க்கும் 2% வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இதே தரப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் ஏன்னா அப்பயே சேம் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்போ பிஐஜி TRBக்கு பண்ணுறப்ப இவங்களும் அந்த ப்ரொப்போசலாம் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு சில காரணங்கள் ஒரு சில கொரீஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அது ஆர்டர் ஆகாமல் இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் ஆயிரும் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஹை ப்ரெஷரில் இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு சாதாரணமாக சொல்லலாம், இருந்தாலும் அவங்க லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அது உச்சக்கட்ட ப்ரெஷரில் இருக்குது. ஏன்னா அவங்களே சொல்லிருக்கிறாங்க வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இவங்க தரப்பில் ஆஜரான அவரே சொல்லிருக்கிறாரு, It will further complicate the issue since there are too many stakeholders who are waiting for the final result in the writ petitions. Hence, there is a pressure from all sides in order to go get the relief. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவான லைன்ஸ் தாங்க. கண்டிப்பாக எல்லா தரப்புவாதமுமே கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவரபுளாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் இதனோட இறுதி இது வந்து பார்த்திங்கன்னா 10/2/25 நடக்கிறது. இப்போ இவங்க நம்மளுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜிஓ பாஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு அதை வந்து ரிலீஃப் பண்ணலான்னு போல தான் பார்ப்போம் கண்டிப்பாக. ஏன்னா இது மாதிரி பல வழக்குகள் பார்த்தாச்சுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எக்ஸாம் ஆரம்பித்ததுலேருந்து ஆரம்பிக்க வேணான்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எக்ஸாம் வச்சாங்க, தள்ளி போட சொன்னாங்க, ஆன்சர் கீ விட்டாங்க, நிறைய இஷ்யூஸ் வந்துச்சுன்னு சொன்னாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து தான். அதே மாதிரி ஆனால் இதுக்கு ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிச்சுங்க. இருந்தாலும் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் எண்டிங் வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்பலாம். 10/2/2025 அனைத்து தேர்வர்களுக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கப்பட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சீக்கிரமாக ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. சரிங்க, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். Okay, thank you.